ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ புரட்டாசி மாதம் வருதுன்றதுக்காக நம்மளால் மட்டன் சிக்கன் எல்லாம் செய்ய முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு பதில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்கிற ஒரு மஷ்ரூம் கிரேவி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனும் மூணு தக்காளியும் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இது கூட கடுகு, சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், உளுந்து, சீரகம் இதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். ஆனியன்ஸ் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆகும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ நம்மளுக்கு கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது கூட நான் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நம்ம நசுக்கி போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணுறதா இருந்தாலும் போடலாம். ஸோ நான் வந்து எனக்கு இந்த மாதிரி வேணுன்றதுனால நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஆனியன்ஸ் இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே வதக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரமாக வந்து நல்லா குக் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்து வதக்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போது ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் வந்து ஹாஃப் டீஸ்பூன், அப்புறமா சீரகத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு எவ்வளோ நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வதக்குறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி மசாலா ஆட் பண்ணுறோம். இந்த மசாலாஸ்லாம் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இப்போது நம்ம கட் பண்ணியிருக்கிற மஷ்ரூம்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிற மஷ்ரூம்ஸை விட இந்த சைனா மஷ்ரூம்ஸ் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நீட் நீட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து கீழே ரூட்ஸ் மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு வெறும் மேலே உள்ள மஷ்ரூம்ஸ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ப்ராப்பராக குக் பண்ணோன்னா இந்த மஷ்ரூம்ஸ் வந்து கரெக்டாக சிக்கன் டேஸ்ட்லேயே கிடைக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மஷ்ரூம்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும். ஸோ அதுக்காக ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஃப்ரை பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஷ்ரூம்லேயும் இறங்கும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு மஷ்ரூம்ஸ்லேருந்து. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகு, சீரகம், வெந்தயம், தனியா இதை நல்லா வறுத்துட்டு பொடியாக்கியிருக்கேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கூடவே தேவையான பெருங்காயம் நான் ஆட் பண்ண முன்னாடி மறந்துட்டேன். ஸோ அதுக்காக ஒரு டீஸ்பூன் பெருங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பெப்பர் பொடி மட்டும் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு சிக்கன் குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு நம்ம இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணால் நம்ம தொட்டுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.